தான் என்னுடைய கருத்து.
ரெண்டு முக்கியமான புள்ளிகள் வச்சிருக்கார் அவர். முதல்ல வந்து இந்த அறிக்கைக்கான நோக்கம் என்ன அப்படிங்கிறதுலயே அவர் என்ன சொல்றாருன்னா, அகில இந்திய தலைமை கூட்டணிக்கு ஆசைப்படுற அல்லது கூட்டணிக்கு முயற்சி பண்ற, கூட்டணிக்கு விருப்பப்படக்கூடிய சூழல்ல கட்சியவே கைப்பற்றணுன்ற எண்ணத்தில் இருக்கிறவர் உங்க மாநில தலைவர் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். ரெண்டாவது, ரெண்டு பேரும் ஒப்பிடுறத ரொம்ப தப்புங்க, ரெண்டும் நேர் எதிராக இருக்கக்கூடியவங்க, எம்ஜிஆருடைய கொள்கைகளுக்கு நேர் எதிராக இருக்குங்கிறார்.
அண்ணன் வந்து ஒப்பிடுறது தப்புன்னு சொல்லி இவரோட ஒரு டிஸ்டிங்விஷ்டு ஃபேக்டர்ஸை சொன்னார்.
லிஸ்ட் கொடுத்தாரு.
நான் ஒப்பிடுறது எப்படி ரைட்டுங்கிறத நான் சொல்கிறேன். ஒப்பிடுறது தவறுன்னு அவர் சொல்கிறாரு, நான் ரைட்டு சொல்லணும்ல.
சரி,
ஃபண்டமெண்டல்.
நீங்க ரைட்டா தான் இருக்க முடியும்.
ஆமாம், ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரும் ஒரு மிக ஏழ்மையிலேருந்து முன்னுக்கு வந்தவர், லைஃப்பில் எல்லாத்துலேயுமே கஷ்டப்பட்டு வந்தவர். மோடி அவர்களும் அதே மாதிரி பார்வையில் தான் வந்தவங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு உள்ளுணர்வில் பார்த்தீங்கன்னா பசியோட உணர்வு நல்லா தெரியும். பசி தெரிஞ்சவங்க, பசினா என்ன அப்படிங்கிறது ரொம்ப நல்லா தெரியும். இந்த பசி போக்குறதுக்காக வேண்டி தான் எத்தனை கோடி மக்களுக்கு இன்றைக்கி உணவு தானியங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்காரு மோடி அவர்கள். அதே மாதிரி இந்த பசியை போக்க தான் ஸ்கூலில் வந்து மத்திய உணவெல்லாம் கொண்டுறதுக்கு எம்ஜிஆர் அவர்கள் முயற்சி பண்ணி செயல்படுத்தினாருங்கிறது நமக்கு தெரியும்.
சரி,
யார் ஒருத்தங்களுக்கு பேசிக் ஒரு ஹியூமன் பீயிங்காக பிறந்தவனுக்கு வந்து பசியோட உணர்வு தெரியுதோ அவனால் மட்டுமே ஒரு மக்கள் தலைவராக இருக்க முடியும். அந்த பார்வையில் பார்த்தீங்கன்னா மோடி அவர்களும் எம்ஜிஆர் அவர்களும் மிக சிறந்த மக்கள் தலைவர்களாக இன்னைக்கு இருக்கிறதுக்கு ஒரே காரணமே என்னன்னா மக்களோட ஃபண்டமெண்டல் ஹியூமனிசத்தை புரிஞ்சுக்கிட்டவங்க. இந்த ஒரு மிகப்பெரிய ஒற்றுமையே இவங்க ரெண்டு பேரையும் ஒற்றுமைப்படுத்தி பேசுவதில் எந்த குறையுமே கிடையாது சார்.
அதுலதான் ஒரு பாயிண்ட் அவர் என்ன சொன்னார்னா, எல்லா மக்களுக்கும்னு பார்க்கறது ஒண்ணு, குறிப்பிட்ட மக்களை விரோதமா பார்க்கறாங்கன்னு திரு ஜெயக்குமார் இன்னைக்கு சொல்றாரு.
இவர் வந்து அப்படி கிடையவே கிடையாதுங்க. இல்லைங்க, இல்லை, தொடர்ந்து அப்படி ஒரு பிரச்சாரத்தை தமிழ்நாடு பண்ணிக்கிட்டு இருக்கு. நம்ம திராவிட கழகங்கள் எல்லாருமே மோடி எதிர் இல்லைங்க, மோடி இல்லைங்க, மோடி எதிர்ப்புங்கிறது இல்லை மோடி இல்லை ஒரு நிமிஷம்.
சார், அவங்க பண்றது உங்களுக்கு ஐடியாலஜிக்கல் எதிரிகள், கொள்கை ரீதியா நாங்க எதிரிகள்னு சொல்லிட்டாங்க, அவங்க பேசுறாங்க. சொல்றது அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் திரு ஜெயக்குமார்.
மோடி எதிர்ப்புங்கிறதே இப்போ எப்படி வச்சுக்கிட்டாங்கன்னா இவங்களோட சமூக நீதி பார்வையிலே மோடி எதிர்ப்பை வச்சிருக்காங்க.
ம் ம்
சமூக நீதி பார்வையிலே எனக்கு ஒரு பேதம் இருக்கு தமிழ்நாட்டில். சமூக நீதி பார்வைன்னா என்னன்னா எல்லா மக்களுக்கும் பொருத்தமான ஒரு அரசாங்கத்தை நடத்துறது தான் சமூக நீதி பார்வையா இருக்கணும். அந்த ஆங்கிள் பார்த்தீங்கன்னா இப்போ மோடி அவர்கள் எல்லா இனத்துக்கும் எல்லா மதத்துக்கும் ஒரு பொருத்தமான அரசாங்கத்தை நடத்தினதுனால தான் இவர் எம்ஜிஆர் மாதிரியே ஒரு சீஃப் மினிஸ்டரா இருந்துட்டு இப்போ மூணாவது தடவையாக பிரைம் மினிஸ்டரா இருக்கக்கூடிய வாய்ப்பு அவர் கிடைச்சிருக்கு. வெகுஜன விரோதமா அவர் இருந்திருந்தார்னா காங்கிரஸ் போன மாதிரி ஒரு பாலுக்கு போய் கட்சியா போயிருப்பாங்களே ஒழிய இந்த மாதிரி வளர்ச்சி பாதைக்கு வந்திருக்கக்கூடிய இதாவே வந்திருக்காது.
வில்சன் குறுக்கிட விரும்பினார், கேட்டு உங்கள்கிட்ட வரேன். என்ன உங்க மறுப்பு அதுல?
இல்லை, ரெண்டு விஷயம் சொல்கிறேன். இப்போ நான் இதே விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த் அவர்களை கருப்பு எம்ஜிஆர்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை பெருசாக யாரும் அப்ஜெக்ஷன் பண்ணல. ஏன்னா அந்த உணவு கடையேழு வள்ளல்கள் பாரி, ஓரி, நல்லி, ஆய், காரி, பேகன், அதிகமான கவர்த்து 8வது வள்ளலாக இருந்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், 9வது வள்ளலாக இருந்தவர் விஜயகாந்த், 10வது வள்ளலாக இருந்தவர் மூப்பனார். இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது யாரும் வந்து சொல்லலை. ஆனால் நீங்கள் சித்தாந்த ரீதியாக சுத்தமாக இடைவெளி இருக்கிறவரை சொல்லிட்டு இப்போதான் ஒரு 3 மாதத்துக்கு முன்னால் தான் சொன்னீங்க, எம்ஜிஆருடைய நாணயத்தை வந்து மோடி வெளியிட்டிருந்தால்தான் தமிழ்நாட்டை தாண்டியே எம்ஜிஆர் பேரே அடையாளம் தெரியும்னு சொன்னீங்க.
சார் இப்போ இல்லை அதெல்லாம்
அதை சொன்னீங்களா இல்லையா? அப்புறம் எப்படி அதே மாதிரி பேரறிஞர் அண்ணாவை எந்த அளவுக்கு அவருக்கு இழிவா பேசினாரு காஞ்சிபுரம் மீனாட்சி அம்மன் கோயில்ல. அப்ப இந்த மாதிரி பேசிட்டு இந்த நேரத்தில் வந்து நீங்க எம்ஜிஆர் வந்து ஒப்பிட்டீங்கன்னா எந்த
சார்
சார்
அளவுக்கு அது இணக்கமா இருக்கும்?
இல்லை சார், இப்போ நீங்கள் விமர்சனங்களை அவங்க வந்து பல்வேறு தருணங்களை வெவ்வேறு சூழலில் வைக்கிறாங்க சார். இன்னைக்கு கூட அவர் என்ன சொல்றாரு, எம்ஜிஆர் நினைவு நாள் அதை பற்றி பெருமை பேசிட்டு பெரியார் நினைவு தினமும் இன்னைக்கு ஒரு கேள்வி வருது, செய்தியாளர் கேள்வியில் ஒரு கூகுளியை போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதில் சொல்றாரு. பெரியார் குறித்து எங்க கட்சிக்காரங்கள்ட்ட கேட்டீங்கன்னா கூட 10ல 7ல உடன்படுவாங்க, 3ல இறை மறுப்பு உள்ளிட்ட விஷயங்களை நாங்கள் அதை வந்து முரண்படுறோம் அப்படின்றாரு. அந்த மாதிரியான கருத்துக்களை இன்னைக்கு சொல்லக்கூடிய ஒரு நாள்னு நீங்க ஏன் பார்க்க முடியுது? எம்ஜிஆருடைய நினைவு நாள், அதில் அவரை பற்றிய புகழுரைகளை சொல்றாரு. அப்போ இதே மாதிரி சமகாலத்தில் எங்க தலைவர் இருக்காருன்னு சொல்றாரு. இது வந்து ஒரு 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 அந்த கட்சியோட தலைவராக அவர் சொல்றதுக்கான
சார் இதுல இன்னொரு சார் அண்ணா இதுல ஒரு
இல்ல கே சார், நீங்க சொல்றது கரெக்ட். ஆனா பெரியார் வந்து நீங்க 10ல 7 பேர் பிஜேபியில ஆதரிக்கிறாங்க அப்படின்னா நீங்க நம்ப முடியுமா?
7, அதாவது அவருடைய கருத்துக்கள்ல 10ல 7 கருத்துக்கு 7 அம்சங்களை ஏற்றுப்பாங்கிறார் அவர்.
சார் இதுல ஒரு
10ல
6ஓ 7ஓ ஏற்றுப்பாங்கிறார்.
சார் எல்லாரும் இதெல்லாம் பேசுறீங்களே சார், இவ்வளவு பேசுறீங்களே, மகளிர் பங்களிப்புல வந்து எம்ஜிஆர் வந்து உள்ளாட்சி தேர்தலில் மகளிர் பங்களிப்பு வரணும்னு அன்னைக்கு சொன்னதை
100ல 1 கூட ஏத்துக்க மாட்டாங்க பெரியார் கொள்கையில் அவங்க சொல்றது.
சரி,
இன்னைக்கு பாராளுமன்றத்தில் மகளிர் ஒதுக்கீடை வந்து முடிவு பண்ணி பில் பாஸ் பண்ணியிருக்காரு.
மகளிர் இடஒதுக்கீடு வேணான்னு ஒரு கட்சி சொல்லிச்சா சொல்லுங்க?
யாரு சார்?
மகளிர் இடஒதுக்கீடு வேண்டான்னு எந்த கட்சி எங்க சொன்னாங்க?
இல்ல எதிர்ப்பெல்லாம் சொன்னாங்க சார், அங்கங்கே சின்ன சின்ன எதிர்ப்பெல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க, பண்ணாமலாம் இல்லை, எல்லாரும் பண்ணாங்க.
எல்லாரும் அதை பத்தி தான் பேசுறாங்க சார். தமிழ்நாட்டில் அதெல்லாம் முன்னோடி திட்டம் சார்.
இல்ல அதை நீங்க அந்த ஒரு கம்பாரிசன் சார், அந்த ஒரு
பஞ்சாயத்து ராஜ்ல மகளிர் ஒதுக்கீடு கொண்டு வந்தது ராஜீவ் காந்தி.
சரி சரி சரி
கம்பாரிசனே பொருத்தமாகும் சார் ரெண்டு பேருக்கும். மகளிர் இந்த பாருங்க, இன்னைக்கு மகளிர் வாக்கு வங்கிங்கிறது மிகப்பெரிய வாக்கு வங்கி தமிழ்நாட்டில்.
சரி ஓகே
51% மகளிர் தான் ஜாஸ்தியாக இருக்காங்க. இந்த மகளிர் வாக்கு வங்கி வந்து முழுக்க முழுக்க எம்ஜிஆர் ஆதரவோட இருந்தது தான் மகளிர் வாக்கு வங்கி.
சரி ஓகே
மகளிரோட நன்மைக்கும் மகளிரோட வளர்ச்சிக்கும் மகளிரோட பாதுகாப்புக்கும் அதிக காலமாக இப்போ கிட்டத்தட்ட 11 ஆண்டுகளாக செயல்பட்டுக்கிட்டு வரவர் பாரத பிரதமராக எங்கள் மோடி அவர்கள் தான்.
சரி ரைட். இல்லை, அதான் திரு பொன்ராஜ் சொல்றார் சார், அம்பேத்கரை எப்படி நீங்க தங்களுக்கானவராக மாற்றிக்கொள்ள முயற்சி பண்றீங்களோ அதே போல எம்ஜிஆரை மாத்திக்கணும்னு முயற்சி பண்றாங்க அப்படிங்கிறார்
அதனால சார் என்ன சார் இவங்கெல்லாம் கிராவிட்டி புள்ள தாண்டி நான் பெரிய பெரிய தலைவர்கள் சார். இவங்களை யாரு சுயாரம் பண்ண என்ன சார் தப்பு இருக்கு? எனக்கு புரியலே. இவங்களுக்கு என்ன எழுதி கொடுத்துருக்கா? இவங்களோட பிராண்ட் ஈக்விட்டியா?
சுவீகாரம் என்பது
அம்பேத்கர் வந்து ஒவ்வொரு கட்சியோட பிராண்ட் ஈக்விட்டியா?
சார். ஒரே வித்தியாசம் தான் சார், ஒரே வித்தியாசம் தான் சார்.
எம்ஜிஆர் வந்து அவங்களோட பிராண்ட் ஈக்விட்டியா?
இல்லை எம்ஜிஆரை இல்லை சார், எம்ஜிஆரை நீங்க கொண்டாடுறீங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
பிராண்ட் ஈக்விட்டி கிடையாது சார் அவங்களோடது. கண்டிப்பா கொண்டாடுறோம் சார், கொண்டாடுறோம்.
எம்ஜிஆரை சொந்தம் கொண்டாடினா பிரச்சனை, அதான் அவங்க சொல்றாங்க சார்.
இதுல என்ன சார்? சார் அவருக்கு சார் காந்தியை நீங்க சொந்தம் கொண்டாடுவீங்களா, கொண்டாட மாட்டீங்களா?
எங்க தலைவர் சார் அப்படிங்கிறாங்க அவங்க. அவர் தேசப்பிதா, எல்லாருக்குமான.
அது மாதிரி தான் சார் இவங்கெல்லாம் இந்த தலைவர்கள் எல்லாம் மக்களுக்காண்டி வாழ்ந்தவங்க சார்.
இல்ல சார், ஜெயக்குமார் சொல்றார் சார். ரைட் ரைட், வர வர மறுக்கவே இல்லையே.
சார் மக்களுக்காண்டி வாழ்ந்த தலைவரை யாரு சார் நேசமா இருக்கக்கூடாது
ஆமா சார், சார் எம்ஜிஆர் அவர்களை போல ஒரு ஆட்சி இல்லை சார்.
சார்? மக்கள்
எம்ஜிஆரை நாங்கள் கொண்டாடுகிறோம், எம்ஜிஆரை நாங்கள் எம்ஜிஆர் வழியில் நடத்த விரும்புகிறோம்.
எம்ஜிஆர் எம்ஜிஆரை பாரதிய ஜனதா கட்சி மிகவும் கொண்டாடுறோம், அதிகமாக கொண்டாடுறோம்
இல்ல சார், இல்ல சார், அப்படி சொல்ற வரைக்கும் இல்ல, அப்படி சொல்ற வரைக்குமே அங்க சிக்கல் வரல. எம்ஜிஆர் ஆக திரு மோடி வாழ்கிறாருங்கும் போதுதான் சிக்கல்.
சார்.
அதுதான் விமர்சிக்கிறாங்க அவங்க.
இல்லை சார், ஒரு ஃபனல் டைப் சார் இது.
சரி
ஒருத்தங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது அவர் அண்ணாமலை அவர்களோட கணக்கில் எம்ஜிஆரை பார்த்துருக்காரு பல விதமாக.
சரி சரி
அவர் இன்னைக்கு எழுதியிருக்காரு, ரிக்ஷாக்காரனாக இருந்திருக்காரு, மீனவ நண்பனாக இருந்திருக்காரு, இப்படி எல்லா சம்மந்தப்பட்ட ஒரு மனிதர்களோட வாழ்க்கையோட வாழ்வாதார பிரச்சனை என்னன்னு புரிதலுக்காண்டிய ஒரு சினிமாவில் நடிச்சிருக்காருலான்னு சொல்லியிருக்காருல்ல, அந்த மாதிரி சொல்லி பார்க்க.
ம் சரி ரைட் ஓகே சரி ரைட் ஓகே ஓகே வேற ரைட்.